நடராஜ பெருமானுக்கு ஆண்டுதோறும் ஆறு முறை அபிஷேகம் செய்யப்படுகிறது. அதில் மூன்று முறை மார்கழி திருவாதிரை, சித்திரை திருவோணம் மற்றும் ஆனி உத்திரம் ஆகிய நட்சத்திர நாட்களிலும், மூன்று முறை ஆவணி, புரட்டாசி, மாசி ஆகிய மாதங்களில் வருகின்ற வளர்பிறை சதுர்த்தசி திதியன்றும் அபிஷேகம் செய்யப்படுகிறது. இந்த ஆறு அபிஷேகமும் தேவலோகத்தில் இருப்பவர்கள் செய்கின்ற ஒரு நாளுக்குரிய ஆறு கால பூஜையாகும். பூலோகத்தில் உள்ள கோயில்களில் தினந்தோறும் ஆறு கால பூஜை செய்யப்படுவது போன்று தேவலோகத்தினரும் ஆறு கால பூஜை செய்து வருகின்றனர். அதையொட்டியே நடராஜ பெருமானுக்கு ஆண்டுக்கு ஆறு முறை அபிஷேகம் செய்யப்படுகிறது. பூலோகத்தினரின் ஒரு ஆண்டு தேவலோகத்தினருக்கு ஒரு நாள் ஆகும். கோயில்களில் ஒவ்வொரு நாளும் வைகறை, காலை, உச்சி, மாலை, இரவு, அர்த்தஜாமம் என ஆறு கால பூஜைகள் செய்யப்படுகின்றன. அதேபோல் தேவர்களுக்கு மார்கழி மாதம் பிரம்ம முகூர்த்தம் என்ற வைகறை பொழுதாகும். அதனால் மார்கழி மாதம் திருவாதிரை நட்சத்திர தினத்தன்று ஆருத்ரா தரிசன அபிஷேகம் நடைபெறுகிறது. தேவர்களின் காலை நேரமானது மாசி மாதமாகும். எனவே மாசி மாத வளர்பிறை சதுர்த்தசி திதியில் இறைவனுக்கு காலை அபிஷேகம் நடைபெறும். தேவர்களின் உச்சி காலை எனப்படும் நண்பகல் சித்திரை மாதத்தில் வருகிறது. அதனால் சித்திரை மாத திருவோண நட்சத்திர தினத்தன்று உச்சிகால அபிஷேகம் செய்யப்படுகிறது. தேவர்களின் மாலை நேரம் ஆனி மாதத்தில் வருகிறது. அதனால் ஆனி மாதம் உத்திரம் நட்சத்திர தினத்தன்று இறைவனுக்கு திருமஞ்சன அபிஷேகம் செய்யப்படுகிறது. தேவர்களின் இரவு காலமாக ஆவணி மாதம் வருவதையடுத்து ஆவணி மாத வளர்பிறை சதுர்த்தசி திதியில் இறைவனுக்கு இரவு நேர அபிஷேகம் நடத்தப்படுகிறது. தேவர்களின் அர்த்தஜாம வேளை புரட்டாசி மாதத்தில் வருவதையடுத்து புரட்டாசி வளர்பிறை சதுர்த்தசி திதியில் அர்த்தஜாம அபிஷேகம் நடத்தப்படுகிறது. அதன்படி நாளை மார்ச் பன்னிரண்டாம் தேதி மாசி மாத வளர்பிறை சதுர்த்தசி திதியன்றும் நாளை மாசி மகம் வருவதை முன்னிட்டும் நடராஜருக்கு சிறப்பு அபிஷேகம் நடத்தப்படுகிறது. இறைவனின் அபிஷேகத்திற்கு தேவையான இளநீர், பன்னீர், பால், தேன், நெய், சந்தனம், குங்குமம், மஞ்சள், விபூதி, நறுமணப் பூக்கள், வில்வ இலைகள், பழங்கள், சூடம், பத்தி, சாம்பிராணி, அங்கவஸ்திரம் போன்று உங்களால் முடிந்த பொருட்களை வாங்கி கொடுத்து சிவனருளுக்கு பாத்திரமாகலாம். பக்தர்கள் அனைவரும் இறைவனுக்கு சேவை செய்து நடராஜரின் அபிஷேக ஆராதனையில் கலந்து கொள்வதன் மூலமாக பெரும் புண்ணியத்தை பெற்றிடலாம்.